திராவிட இயக்கத்திற்கு ஒரு முக்கியமான மாதம். எப்படி தீபாவளி ஒரு பண்டிகை மாதமோ, பொங்கல் ஒரு பங்கிலி பண்டிகை மாதமோ, இஸ்லாமியர்களுக்கு எப்படி ரம்லான் ஒரு பண்டிகை மாதமோ, கிறிஸ்தவர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி ஒரு பண்டிகை மாதமோ, அதே போல திராவிட இயக்கத்திற்கென்று ஒரு மாதம் உண்டு என்றால் அது செப்டம்பர் மாதம். காரணம், திராவிட இயக்கம் தோன்றுவதற்கு Tamilnadu மக்கள் மத்தியிலே சென்றடைவதற்கு காரணமாக இருந்த இருவரும் தலைவர்கள் பிறந்த நாள் செப்டம்பர் மாதத்தில் வருகிறது. அறிவு ஆசான் தந்தை பெரியார் அவர்கள் செப்டம்பர் பதினேழிலே பிறந்தார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் செப்டம்பர் பதினைந்திலே பிறந்தார். இதிலே ஒரு மிகப்பெரிய பொருத்தம் என்னவென்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது, உருவானது தந்தை பெரியார் பிறந்த செப்டம்பர் பதினேழாம் நாள். ஆக பெரியார், அண்ணா, கழகம் ஆகிய மூவரும் பிறந்த ஒரு மாதம்தான் செப்டம்பர் மாதம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே துவக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை திராவிட நாடு பிரிவினை வாரம் என்றே அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாம் நடத்தினோம். அதற்கு பின்னால் சூழ்நிலையின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற அசுர வளர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாத அன்றைய ஒன்றிய அரசு திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனை, திராவிட நாட்டினுடைய உணர்வு Tamilnadu மக்கள் மத்தியிலே பரவ ஆரம்பித்து விட்டது. ஐம்பத்தி ஏழிலே பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்றவர்கள் அறுபத்தி ரெண்டு தேர்தலிலே ஐம்பது இடங்களிலே வெற்றி பெற்று விட்டார்கள். ஒரே மாநகராட்சி, Tamilnadu டில் இருந்த ஒரே மாநகராட்சியான சென்னை மாநகராட்சியும் திமுக கைப்பற்றி விட்டது. அன்றைக்கு சொல்லுவார்கள், சென்னையிலே இரண்டு கோட்டைகள், ஒன்று செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, மற்றொன்று ரிப்பன் மாளிகை. இந்த ரிப்பன் மாளிகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றி அதனை அடுத்து நடைபெற்ற அறுபத்தி ரெண்டு தேர்தலில் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களையும் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கொண்ட ஒரு மாபெரும் இயக்கமாக Tamilnadu டிலே உருவானதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்றிய அரசு இந்த இயக்கத்தை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே ஒரு குழு ஒன்றை நியமித்து நேஷனல் இன்டகிரேஷன் கவுன்சில் என்ற கமிட்டி என்ற ஒன்றை அமைத்து, நேஷனல் இன்டகிரேஷன் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை சி பி ராமசாமி ஐயர் தலைமையிலே அமைத்து பிரிவினை கேட்கிற திராவிட நா திராவிட இயக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை தடை செய்வதற்குரிய பரிந்துரைகளை வழங்குவதற்காக ஒரு குழுவை நியமித்தார்கள். அதில் என்ன வேடிக்கை என்றால், அதற்கு தலைவராக நியமிக்கப்பட்ட சி பி ராமசாமி ஐயரே ஒரு காலத்தில் திருவாங்கூர் ராஜ்யத்தை தனியாக பிரித்து கொடுக்க வேண்டும் என்று பிரிவினை கேட்ட ஒருவர் தான். பிரிவினை கேட்ட ஒருவரையே பிரிவினை ஒழிப்பு சட்டம் உருவாகுவதற்குரிய குழு அமைப்பதற்கு தலைவரை தலைவராக ஒன்றிய அரசு நியமித்தது. அந்த அரசு நியமித்த குழு முறையாக Tamilnadu டில் பல பேரை சந்தித்ததாக அறிக்கையிலே கூறினாலும், திராவிட நாடு கோரிக்கை கேட்டு வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணாவை அல்லது அவர் சார்பில் யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் அல்லது கருத்து கேட்காமல் தன்னிச்சையாக முடிவெடுத்து ஒரு பரிந்துரை செய்தார்கள். அந்த பிரிந்து அந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் யாரேனும் பிரிவினை கேட்டால் அவர்களுக்கு ஏழு ஆண்டு தண்டனை என்ற ஒரு சட்ட திருத்தத்தை அன்றைக்கு கொண்டு வந்தார்கள். இந்தியன் பீனல் கோடில் இருக்கின்ற நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பிரிவில் ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏ என்ற ஒரு செக்ஷனையே ஐபிசியிலே சேர்த்தார்கள். ஆக Tamilnadu டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை தடை செய்ய வேண்டும், ஒடுக்கிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு உருவாக்கப்பட்ட அந்த சட்டத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிக சாமர்த்தியமாக அணுகி திராவிட நாடு கொள்கையை ஒத்தி வைக்கிறேன் என்று சொல்லி அன்றைக்கு இதே செப்டம்பர் மாதத்திலே தான் அப்படி ஒரு முடிவை அண்ணா எடுத்தார். ஆக மொரார்ஜி தேசாய் கூட ஒரு கருத்து தெரிவித்தார். ஒரு கொள்கையை சொல்லிவிட்டு அந்த கொள்கையை கைவிட்டுவிட்டு வளர்ந்த ஒரே இயக்கம் உண்டு என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான்.
அதை சொன்ன தலைவர்கள் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் சி என் அண்ணாதுரை ஒருவர் தான் என்று மொரார்ஜி தேசாய் பாராட்டியதாக பலரும் கூறியிருக்கின்றார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த செப்டம்பர் மாதத்திற்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கமான தொடர்பு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று வரை இந்த செப்டம்பர் மாத பதினைந்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பிரிவினை திராவிட நாடு பிரிவினை வாரமாக கொண்டாடிய திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி நாலிலிருந்து பெரியார் அண்ணா கழகம் தோன்றிய விழா என்று நடத்தி கொண்டு வந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே திமுக வெள்ளி விழா கண்ட அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக பொறுப்பை ஏற்றிருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் முப்பெரும் விழா என்ற ஒரு தலைப்பை அப்பொழுதுதான் இந்த செப்டம்பர் மாதத்தில் நடைபெறுகிற மூன்று விழாவையும் இணைத்து பெரியார், அண்ணா, கலைஞர் தோன்றிய கழகம் தோன்றிய இந்த மூன்று விழாக்களையும் இணைத்து முப்பெரும் விழா என்று கழகத்துடைய வெள்ளி விழாவிலே தான் கலைஞர் அறிவித்தார். அன்று தொட்டு ஐம்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முப்பெரும் விழாவை செப்டம்பர் மாதம் தோறும் நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்திற்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் என்னவென்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றி எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகிற ஒரு செப்டம்பர் மாதம்தான் இந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி. அதனுடைய விழாவாக அதை கொண்டாடிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி MKStalin அவர்கள் கழகத்துடைய பவள விழா ஆண்டை ஒரு லோகோவை ஏற்படுத்தி பவள விழா லோகோ என்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாள் அன்று அறிவு அண்ணா அறிவாலயம், கழகம் முதன் முதலே இயங்கி வந்த அறிவகம், அடுத்து கலைஞரால் உருவாக்கப்பட்ட அன்பகம், அதனைத் தொடர்ந்து கலைஞரால் அமைக்கப்பட்ட ஆலயம் அண்ணா அறிவாலயத்திலும் இந்த மூன்று இடங்களிலும் அந்த லோகோ வைக்கப்பட்டு பெரியார், அண்ணா, கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பவள விழாவுடைய லோகோவோடு இந்த ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதுமே திமுக கழகத்தினர் இந்த விழாவினை நடத்துவதற்கு முற்பட்டு கொடிகள் ஏற்றுவது, தெருமுனை கூட்டங்கள் நடத்துவது, அதோடு மட்டுமல்ல எழுபத்தைந்து ஆண்டுகள் உருண்டோடிவிட்ட காரணத்தினால் புதிய புதிய கட்சிகள் உருவாகி இன்றைக்கு தவறான எண்ணங்களை எல்லாம் சித்தாந்தங்களை எல்லாம் பரப்புவதற்கு முயற்சி செய்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக உருவாக்கப்பட்டது? திராவிட இயக்கம் என்றால் என்ன? இது சாதித்தது என்ன? இதனால் தமிழகம் பெற்ற வளர்ச்சி என்ன என்பதை தமிழர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த பவழ விழா ஆண்டை இந்த ஆண்டு முழுவதும் நான் நடத்த வேண்டும். காரணம், இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்தில் செப்டம்பர் பதினேழிலே ராபின்சன் பூங்காவில் நாற்பத்தொன்பதிலே அண்ணாவால் துவக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழகத்திற்கு செய்திருக்கிற பல்வேறு நன்மைகள், அதனால் தமிழகம் பெற்றிருக்கிற வளர்ச்சி. முதல் முதலே கழகம் தோன்றி ஒரு வருடத்திற்குள்ளாக ஒரு மிகப்பெரிய சவால் தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு ஏற்பட்டது. அதாவது நீதி கட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட கம்யூனல் ஜிஓவுக்கு அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டவுடன் முதல் முதலில் அந்த அரசியல் சட்டத்தை பயன்படுத்தி எல்லோரும் சமம் என்று இருக்கின்ற ஆர்டிகல் ஃபோர்டீனை பயன்படுத்தி கம்யூனல் ஜிஓ இருக்கக்கூடாது, கம்யூனல் ஜிஓ என்றால் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்ற ஒரு ஏற்கனவே நீதி கட்சியால் பிற்படுத்தப்பட்டோருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசியல் சட்டத்தை பயன்படுத்தி அந்த ஈக்குவாலிட்டி என்று சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தை வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை ஒரு பிராமண பெண்ணை வைத்து போடா போட்டார்கள். அந்த வழக்கிலே மருத்துவக் கல்லூரியில் சேர்வதற்கு செண்பகம் துரைராஜ் என்கின்ற அந்த மாணவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கிலே அந்த அம்மையார் கோரியது, நான் பிராமணர், எனக்கு இடஒதுக்கீடு கிடைக்க இருக்கிற ஒதுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் எனக்கு கிடைக்க வேண்டிய சீட்டு கிடைக்காமல் போகிறது, ஆகவே அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார். அதில் பெரிய வேடிக்கை என்னவென்று கேட்டால், ஒரு மிகப்பெரிய மோசடியே அந்த வழக்கில் இருக்கிறது. மெடிக்கல் காலேஜுக்கு நான் மனு செய்தேன் என்று சொல்கிறார், சொல்லியிருந்தார். ஆனால் விசாரித்து பிற்காலத்தில் விசாரித்த போது அந்த அம்மையார் மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடலை. இருந்தாலும் அந்த பிராமண கூட்டம் இடஒதுக்கீட்டை ஒழிக்க வேண்டும் என்கிற அந்த கூட்டம் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடர்ந்து அந்த வழக்கிலே இனிமேல் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கிடையாது, பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு கிடையாது. நல்ல வேளையாக அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பதினெட்டு சதவிகிதம் பெற்றுக் கொடுத்த காரணத்தினால் அவர்கள் தப்பித்து கொண்டார்கள். ஆனால் பிற்பட்டவருக்கு இருந்த அந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு அரசு அப்பீல் செய்த போதும் உச்சநீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய அந்த தீர்ப்பை உறுதி செய்து இடஒதுக்கீடு கிடையாது என்று அறிவித்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய ஒரு வருடத்துக்குள்ளாக இது ஒரு மிகப்பெரிய சவாலாக அண்ணாவுக்கு ஏற்பட்டது. பெரியாரை விட்டு பிரிந்து வந்த அண்ணா அவர்கள் எல்லோரும் நினைத்தார்கள், இதிலே இருவரும் பிரிந்திருக்கிற காரணத்தினால், பெரியாரும் அண்ணாவும் பிரிந்திருந்த காரணத்தினால் இந்த நேரத்தில் புகுந்து இடஒதுக்கீட்டை ஒழித்து விடலாம் என்று அவர்களுக்கே உரிய அந்த புத்தி குள்ளநெறித்தனத்தை சில எத்தர்கள் நினைத்து கையில் எடுத்து செய்தார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் ஒன்று சேர்ந்து அண்ணா சொன்னார், இரட்டைக்குழல் துப்பாக்கியாக இருந்து இந்த போராட்டத்தில் இறங்குவோம் என்று ஐம்பதிலே அன்றைக்கு போராட்டம் நடத்தி நல்ல வேலையாக Tamilnadu டினுடைய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக அந்த நேரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். காமராஜர் இல்லாமல் ராஜாஜி இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த இடஒதுக்கீடு கிடைத்திருக்காது. காமராஜருடைய பெருமுயற்சியும் இருந்த காரணத்தினால் மிகப்பெரிய கிளர்ச்சி Tamilnadu டில் நடந்ததை பண்டிதர் ஜவஹர்லால் நேருவிடத்திலே காமராஜர் எடுத்து சொல்லி அரசியல் சட்டத்திற்கு முதல் திருத்தம், first amendment to the constitution of India, Ambedkar உருவாக்கிய அரசியல் சட்டத்திற்கு முதல் திருத்தத்தையே கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம் நடத்திய போராட்டம் தான். இன்றைய தலைமுறை இதை நினைத்து பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து இன்று வரை பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பலர் டாக்டர்களாக, என்ஜினியர்களாக, வழக்கறிஞர்களாக பல உயர் பதவியிலே அமர்ந்த அரசு பதவியிலே அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு நடத்தி போராடி பெற்றுக் கொடுத்த அந்த உரிமைதான் என்பதை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த போராட்டம் நடத்தி அரசியல் சட்டம் பண்டித ஜவஹர்லால் நேருவால் திருத்தப்படாமல் இருந்திருந்தால், இடஒதுக்கீடு இல்லாமல் இருந்திருந்தால் யார் இந்த நாட்டில் இருந்திருப்பார், முன்னே முன்னேறியிருப்பார்கள் என்பதை இந்த செப்டம்பர் மாதத்திலே ஒவ்வொரு தமிழனும் எண்ணி பார்ப்பதற்காகத்தான் இந்த விழாவை தெருமுனை கூட்டங்களாக நடத்தி விளக்க வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டிருக்கிறது. காரணம், இதை ஒழிப்பதற்கு இன்றும் பல பேர் புறப்பட்டு விட்டார்கள். காரணம், எல்லோரும் ஒரு எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, Tamilnadu மக்கள் இதை மறந்திருப்பார்கள் என்று. ஆனால் பெரியார், அண்ணா, கலைஞர் வழியிலே வந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தளபதி MKStalin இதில் பிடிவாதமாக இருந்து இடஒதுக்கீட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து மண்டல் கமிஷனுடைய பரிந்துரை அமுல்படுத்த வேண்டும் என்று கேட்டு இருபத்தி ஏழு சதவிகிதம் இடஒதுக்கீடை பிற்படுத்தப்பட்டவருக்கு இந்தியா பூராவும் பெற்றுக் கொடுப்பதற்கு வழக்கை போட்டு பெற்றுக் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக அன்றும் இன்றும் என்றும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கிற இயக்கமாக திமுக இருக்கிறது. அவருடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த செப்டம்பர் மாதத்தில் எடுத்து சொல்லணும். காரணம், இளைய தலைமுறைக்கு இது தெரியல. எல்லோரும் படித்து விட்ட காரணத்தினால் நம்மை பார்த்து எல்லாம் பொறாமைப்படுகிறார்கள். இந்தியாவிலே அதிகமாக படித்தவர்கள் யார் இருக்கிறார், எந்த மாநிலத்தில் என்றால் Tamilnadu என்று இருக்கிறது. அதே ஒன்றிய அரசு தருகிறது. உலகத்திலே அதிக சம்பளம் வாங்குறவன் யார் என்று கேட்டால் Tamilnadu டிலே இருந்து படித்து விட்டு போன சுந்தர் பிச்சை என்கிற ஒருவர் தான். அமெரிக்காவிலே அதிகமான பட்டம் படித்து ப பணியில் இருப்பவர் யார் என்று கேட்டால் Tamilnadu டை சார்ந்தவர்கள் தான். அயல் நாடுகளிலே பூராவும் Tamilnadu டை சார்ந்தான் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அண்ணா இங்கே அறிமுகப்படுத்திய இருமொழி கொள்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அண்ணா இருமொழி கொள்கை கொண்டு வந்தனால்தான் இவ்வளோ பேர் பட்டமிட்ட சந்திர மண்டலத்திற்கு சென்று இன்றைக்கு அங்கே வெற்றி கொடி நாட்டி வந்து விட்டு வந்ததும் Tamilnadu டிலே இருமொழி கொள்கையை படித்த, அதுவும் அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள்தான் பிற்காலத்தில் விஞ்ஞானிகளாக மாறி சந்திர மண்டலத்துக்கே சென்று வெற்றி கொடி நாட்டுவதற்கு வெற்றி கொடி நாட்டிவிட்டு வந்திருக்கிறார்கள் என்றால் இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஆட்சி காலத்திலே திராவிட இயக்கம் செய்த சாதனைகள் என்பதை விளக்குவதற்கு இந்த செப்டம்பர் மாதம் பயன்பட வேண்டும். அண்ணா, பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகிய இந்த மூன்று பெரும் தலைவர்களும் தமிழகத்துக்கு ஆற்றிய பணிகளை, நிறைவேற்றிய சட்டங்களை இந்த செப்டம்பர் மாதம் முப்பெரும் விழா நேரத்தில் கழக பிரச்சாரம் பீரங்கிகள் எடுத்து சொல்லி திராவிட இயக்கத்தினுடைய புகழும் பெருமையும் நீடித்து நிலைக்க, அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற பெரிய பெருமை என்னவென்று கேட்டால், வெள்ளி விழா நடக்கிற போதும் திமுக ஆட்சி இருந்தது, திமுகவுடைய பொன் விழா நடத்துகிற போதும் திமுக ஆட்சியில் இருந்தது. இன்றைக்கு பவழ விழா நடத்துகிற போதும் தளபதி மு க ஸ்டாலினுடைய தலைமையிலே திமுக ஆட்சி நடக்கிறது. நூறாண்டு ஆண்டு திமுகவுக்கு வருகிற போதும் திமுக தான் ஆட்சியில் இருக்க வேண்டும். இருப்பதற்குரிய பிரச்சாரத்தை செய்கின்ற பணியை இந்த செப்டம்பர் மாதம் நடைபெறுகிற விழாக்களிலே எல்லோரும் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்பது என் கோரிக்கை. கழகத்தினுடைய பவள விழா நடைபெறுகிற இந்த நேரத்தில் ஒவ்வொரு தமிழனும் எண்ணி பார்க்க வேண்டியது, அம்பேத்கர் அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டில் ஒரு சதவீதம் கூடுதலாக சேர்த்து Tamilnadu டிலே முதல் முதலில் கொடுத்தது தலைவர் கலைஞர் தான். அதற்கடுத்து இன்னொன்றையும் செய்தார். அதோடு விட்டுவிடாமல் மலைவாழ் எஸ்டி மலைவாழ் மக்களுக்கு ஒரு சதவீதம் என்று சொல்லி இந்தியா பூரா பதினெட்டு சதவீதம் இருந்தாலும் Tamilnadu டிலே எயிட்டீன் ப்ளஸ் ஒன் பத்தொன்பது சதவீதம் தாழ்த்து பிற்படுத்த எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல் பிற்படுத்தப்பட்டோருக்கு அறுபத்தொம்போது சதவீதம், மொத்தத்திலே இடஒதுக்கீடு பத்தொன்பது சதவீதம் என்று ஐம்பத்தொம்போது ச அறுபத்தொம்போதுன்னு சொன்னால் பத்தொன்பது போக ஐம்பது சதவீதம் பிற்பட்டோர், ஆக மொத்தம் அறுபத்தொம்போது சதவீதம் பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு காரணம் திராவிட இயக்கம். ஆக தீபாவளி கொண்டாடுவதைப் போல, பொங்கல் கொண்டாடுவதைப் போல, ரம்ஜான் கொண்டாடுவதைப் போல, கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதைப் போல இந்த செப்டம்பர் மாதத்தையும் ஒவ்வொரு தமிழனும் கொண்டாட வேண்டும். கொண்டாட வைப்பதற்குரிய பிரச்சாரத்தை திமுக தொண்டர்கள் செய்ய வேண்டும் என்பதை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
Dravida Maadham.